ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஆறாம் ஆண்டு ஏப்ரல் மாதம் கலிபோர்னியா, அமெரிக்காவில் உள்ள கலிபோர்னியா மாகாணத்தில் ஒரு கற்பினத்தை சார்ந்த வில்லியம் சைமோர் என்கிற ஒரு ஊழியக்காரர் பத்து நாள் ஜபத்தை நடத்தி கொண்டிருந்தார். பத்து நாள் ஜபத்தை விசுவாசிகள் எல்லாரும் வந்து அந்த பத்து நாள் ஜபத்திற்கு ஆண்டவரே என்று ஸ்தோத்திரம் பண்ணிக்கொண்டே இருந்தார்கள். அந்த வில்லியம் மோர் அப்போஸ்தலர் இரண்டாம் அதிகாரத்தை குறித்து பேச ஆரம்பித்தார். பேச பேச வசனம் அவர்களுக்குள்ளாக ஏதோ கிரிகை செய்தது. பிரசங்கம் ஒரு நாள் முடிந்த பின்பு அந்த விசுவாசிகள் சொன்னார்கள், ஐயா எங்களுக்காக எங்கள் தலையின் மீது கைகளை வைத்து ஜெபியுங்கள் என்று சொல்லும் பொழுது அந்த வில்லியம் சைமோர் என்ன செய்தாராம், அவர்களுக்காக ஜெபிக்க ஆரம்பிக்கும் பொழுது எல்லாரும் ஆவில நிறைய ஆரம்பித்தார்கள், அபிஷேகத்தில் நிறைய ஆரம்பித்தார்கள், அந்நிய பாஷை பேச ஆரம்பித்தார்கள், துள்ளி குதிக்க ஆரம்பித்தார்கள். அந்த சின்ன அறைக்குள்ளாக ஒரே சத்தம், எல்லாரும் ஆவில நிறைய அக்கினிமயமான நாவு ஒவ்வொரு சிரசின் மேல் இறங்கினதை கண்கூடாய் அவர் பார்த்தார். எல்லாரும் ஆவியில் நிரம்பிக் கொண்டிருந்தார்கள். சத்தம் அதிகமாக இருந்ததுனால பக்கத்து இருக்கிறவங்க, பக்கத்து வீட்டுக்காரங்க, அந்த வீதியில் இருக்கிறவங்க எல்லாம் என்ன அதிகமாக சத்தம் இருக்குன்னு சொல்லி அந்த சத்தத்தை பார்க்க வந்தவங்க உள்ள வந்து பார்த்த உடனே அவர்களும் ஆவில நிறைய ஆரம்பித்தார்கள். அவர்கள் மேல் அபிஷேகம் இறங்க ஆரம்பித்தது. ஒரு மூலையில ஒரு சேர்ல ஒரு வாலிப பெண் இருந்தா, அந்த வாலிப பெண்ணுடைய பேர் ஜெனிமோர் என்ற ஒரு பெண். இங்கு இப்படி சபை முழுவதும் ஒரு பெருத்த அசைவு வரும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் அந்த மூலையில ஒரு சேர்ல இருந்த அந்த ஜெனிமோர் என்கிறதான வாலிப பெண் மீது பரிசுத்த ஆவியானவர் இறங்க ஆரம்பித்தா. அவள் அந்நிய பாஷை பேச ஆரம்பித்தா, கரங்களை தட்டி ஜெபிக்க ஆரம்பித்தா. அவருடைய நாற்காலி சரிவது கூட தெரியாத அளவுக்கு ஆவில நிரம்பி ஜெபிக்கும் பொழுது பரிசுத்த ஆவியானவர் சொன்னாராம், நீ என்னை பாடி மகிமைப்படுத்துவாயா? அவளுக்கு பாட்டு தெரியாது, பாட வராது, கீபோர்டு வாசிக்க தெரியாது, இசைக்கேத்தமிழ் பாட தெரியாது. ஆனால் அந்த ஆவில நிரம்பும் பொழுது அவள் உடனே எழும்பினாள், நான் கர்த்தரை துதிக்க வருகிறேன் என்று சொல்லி விடு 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 என்று நேர ஸ்டேஜுக்கு வருகாமல் இருக்கிற அந்த கீபோர்டு சேர்ல உட்கார்ந்து அவ காடு பிடிச்சாலாம். அவளுக்கு காடே தெரியாது. ஆனா இதுக்கு முன்னால் அந்த சபையார் அப்படிப்பட்ட ஒரு இசையை கேட்டதே கிடையாது. அருமையான இசையோடு வல்லமையான ஒரு பாடலை பாடும் பொழுது இன்னும் ஆவியானவருடைய அக்கினி அங்கே இறங்க ஆரம்பித்தது.
இறங்க ஆரம்பித்தது. இந்த ஜெபம் தொடர்ந்து நடந்து கொண்டிருந்தது. தொடர்ந்து அங்க இடம் பற்றாதபடினால அப்பொழுதுதான் அவர்கள் என்ன செய்தார்கள் தெரியுமா? அசுசா ஸ்ட்ரீட்ங்கிறதான ஒரு இடத்துல வாடகைக்காக ஒரு பெரிய இடத்தை பிடித்து வந்தார்கள். பரிசுத்த ஆவியானவர் நிரப்பினார், பரிசுத்த ஆவியானவர் நிரப்பினார். ஐம்பது அடி உயரத்திற்கு ஒரு மேக ஸ்தம்பம் அந்த அறையின் மீது, அந்த வீட்டின் மீது இருந்ததாம். இதை பார்க்க திரளான ஜனங்க ஓடி வருவாங்களாம். திரளான ஜனங்க, ஐம்பது அடி உயர ஒரு தீ பந்தத்தை போல. ஆரம்பத்தில் அதை குறித்து அந்த மக்களுக்கு தெரியாதனால ஃபயர் சர்வீஸுக்கு ஃபோன் பண்ணி ஃபயர் இன்ஜின் வந்து தண்ணி அடிச்சு பார்க்கறாங்க. அந்த தீ அணையல. ஆனா அந்த தீயினால அந்த வீடு கருகவில்லை, ஒரு புகை அடையல. அப்பதான் அவங்க அறிந்து கொண்டாங்க, இது நெருப்பு அல்ல, இது தேவ மகிமை, ஒரு எழுப்புதலின் தீ. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த எழுப்புதலின் தீயை மோசே கிட்ட காமிச்சாரு. எதன் மத்தியில தெரியுமா? முற்செடி நடுவிலே காண்பித்தார். இந்த அருமையான காலவேளையில இந்த திருச்சபைக்கு சில முள்ளுகள் இருக்கலாம். தேவ பிள்ளைகளே, உங்களுடைய முள்ளை குறித்து நீங்கள் கவலைப்படாதிருங்கள். உங்களை மேன்மை பாராட்டுவதற்காக அல்ல, உங்களை தாழ்த்துவதற்காய் தேவன் அனுமதித்தார். நீங்கள் உங்களை தாழ்த்தீர்களே ஆனால் கர்த்தர் உங்களை மேன்மை பாராட்டுவாராக. ஹல்லேலூயா. இந்த முள் அனுபவம் தான் கோபக்காரனாயிருந்த மோசேயை எப்படி மாத்திச்சான்? சாந்தம் உள்ளவனா மாத்திருச்சான். எண்ணாகமத்தின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் மூன்றாம் வசனத்தை நீங்க வாசித்து பார்த்தீங்கன்னா வேதம் சொல்லுது, மோசையானவன் பூமியில் உள்ள சகல மனிதரிலும் மிகுந்த சாந்த குணம் உள்ளவனாயிட்டான். சாந்த குணமனாயிட்டான். என்ன உங்களுக்கு புரியுதா? புரியுதா? மோசே சாந்த குணம் உள்ளவனாக்குனது என்ன? முதல்ல அழைக்கும் பொழுது முள்ள வச்சுட்டாரு, முள்ள வச்சுட்டாரு. பவுலுக்கு ஒரு முள்ள வச்சுட்டாரு, பவுலுக்கு ஒரு முள்ள வச்சுட்டாரு, பேதுருக்கு ஒரு முள்ள வச்சுட்டாரு. இந்த முள் அவர்களை அழிக்கல, அவர்களை உருவாக்கினது. இந்த அருமையான கால வேளையில உங்க வாழ்க்கையில சில முள் இருக்கலாம், அது உங்களை அழிக்காது. மோசேக்கு என்ன முள்ளு தெரியுமா? ஜனங்கள் எல்லாம் முறுமுறுத்துட்டே இருப்பாங்க, அது ஒரு முள்ளாகவே இருந்தது. மோசேக்கு யார் முள்ளு தெரியுமா? அந்த கோராகு புத்திரர் மோசேக்கு முள்ளாயிருந்தார்கள். தான் புத்திரர் மோசேக்கு முள்ளாயிருந்தார்கள். அபிராம் புத்திரர் மோசேக்கு முள்ளாயிருந்தார்கள். ஏன் உடன்பிறப்பான மிரியாம் கூட ஒரு முறை முள்ளாய் மாறிவிட்டால். எத்தனை முள்ளுகள் எதிர்த்து வந்தாலும் என் தாசனாகிய மோசே அப்படிப்பட்டவன் அல்ல என்று மோசேக்காக வைராக்கியம் பாராட்டினவர். முள்ளுகள் எல்லாம் இல்லாமல் போனது. மோசேயை மேன்மைப்படுத்தின தேவன் உங்களையும் என்னையும் மேன்மைப்படுத்த அவர் உண்மை உள்ளவராய் இருக்கிறார். ஹல்லேலூயா. இப்ப அந்த முள் இந்த ஊழியர்களை மட்டும் அல்ல, இந்த உலகத்தை ரட்சிக்க வந்த, உலகத்தின் பாவங்களை சுமந்து தீர்க்க வந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவுக்கு கூட அந்த முள்ளை பரலோக பிதா அனுமதித்தார். ஒரு வசனத்தை வாசிக்கலாம். யோவான் சுவிசேஷம், யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். யோவான் எழுதின சுவிசேஷம் பத்தொன்பதாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். போர் சேவகர் முள்ளுகளினால் ஒரு முடியை பின்னி அவர் சிரசின் மேல் வைத்து சிவப்பான ஒரு அங்கி அவருக்கு உடுத்தினார்கள். முள்ளு எல்லாருக்கும் எங்க குத்தம் தெரியுமா? எங்க குத்தம் தெரியுமா? காலில் தான் குத்தம். காலில் தான் குத்தம். எல்லாருக்கும் முள்ளு காலில் குத்தலாம். இயேசுநாதரே பவுல கேட்கிறாரு, முள்ளில் உதைக்கிறது கடினம். அது உனக்கு ரொம்ப கடினம்பா, முள்ளு மேல நீ உதைச்சன்னா, முள்ளு மேல உதைச்சனா ரொம்ப கடினம். உன் காலை தான் பதம் பார்க்கும். ஆனா இயேசுநாதருக்கு காலில், நமக்கெல்லாம் கணுக்காலோடு அந்த முள்ளை ஆண்டவர் நிறுத்திடுவாரு. இயேசுநாதருக்கு பிதா அனுமதிச்சு சிரசில் அனுமதிச்சார், சிரசில் அனுமதிச்சார். ஸ்தோத்திரம். அந்த காட்சி நீங்க யோசித்து பாருங்க. போர் சேவகன் அந்த சிரசில் அந்த முள்முடியை வச்சு யூதுடைய ராஜாவே வாழ்க என்று சொல்லி அவரை கையினால் என்ன பண்ணாராம்? அடித்தார். காரி துப்பினார்கள். அவருடைய தாடை மயிரை பிடித்து இழுத்தார்கள் என்று வேதம் சொல்லுகிறது. அவரை அடிக்கிறார்கள். அவர் கண்ணை கட்டி யார் அடித்தது தீர்க்க தரிசனம் சொல். எவ்வளவு நிந்தை தெரியுமா? எவ்வளவு நிந்தை தெரியுமா? அந்த முள்ளெல்லாம் அவர் சகித்து கொண்டே இருந்தார், சகித்து கொண்டே இருந்தார். அதை குறித்து அப்போஸ்தலனாகிய பவுல் பிலிப்பியருக்கு எழுதும் பொழுது எப்படி எழுதுகிறார்? ரெண்டாம் அதிகாரத்தை நீங்க ஐந்தாம் வசனத்தை பார்த்தீங்கன்னா, கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களில் இருக்க கடவது. ஆறாம் வசனத்திலிருந்து வாசிங்க பார்க்கலாம். அவர் தேவனுடைய ரூபமாயிருந்தும் தேவனுக்கு சமமாயிருப்பதை கொள்ளையாடின பொருளாய் எண்ணாமல் தம்மை தாமே வெறுமையாக்கி அடிமையின் ரூபம் எடுத்து மனுஷ சாயலானார். அவர் மனுஷ ரூபமாய் காணப்பட்டு, அதாவது மரண பரியந்தமும் சிலுவையின் மரண பரியந்தமும் கீழ்ப்படிந்தவராய் தம்மை தாமே என்ன செய்தாரா? தாழ்த்தினார். ஒரு ரகசியத்தை நீங்க மறந்துடக்கூடாது. ஒரு ரகசியத்தை மறந்துடக்கூடாது. ஊழியத்தில் இருக்கிற நாங்களானாலும் சரி, விசுவாச பாதையில நடக்கிற நீங்களானாலும் சரி, உங்க வாழ்க்கையில மேன்மைக்கு ஒரே வழி தாழ்மை தான். மேன்மைக்கு ஒரே வழி தாழ்மை தான். கிறிஸ்து இயேசுவில் இருந்த சிந்தையே உங்களுக்கு இருக்க கடவுது. இயேசு நம்முடைய எல்லா முள்ளுகளையும் அவர் சிரசிலே சுமந்தார். நமக்காக அவர் சுமந்தார். ஹல்லேலூயா. நீங்க தாழ்மைப்படுவீர்களேயானால், உங்களை நீங்களே தாழ்த்துவீர்களேயானால், உங்கள் கால்களுக்கு கீழாய் இருக்கிற அத்தனை முள்ளும் இயேசு சுமந்து தீர்த்து விடுவார். ஆகையாலே தயவு செய்து பெருமைகளை தூக்கி விடுங்கள்.
பெருமைகளை தூக்கி எறிந்து விடுங்கள். பெருமைங்கிறதான ஒரு பாவத்தை செய்து இன்னும் மீள முடியாமல் இருக்கிறவன் தான் லூசிபர். பெருமை ஒரு நாளும் மீட்சியை கொடுக்காது. பெருமை ஒரு நாளும் மேன்மையை கொடுக்காது. பெருமையை தூக்கி எறியுங்கள். தாழ்மை பட வேண்டும் என்று கர்த்தர் ஒரு முள்ளை அனுமதித்தார். இப்போ விசுவாசிகளாகிய உங்களை என்னை குறித்து ஆண்டவர் என்ன சொன்னார்? வாசிக்கலாம். உன்னத பாட்டின் புஸ்தகம் இரண்டாம் அதிகாரம் இரண்டாம் வசனம். உன்னத பாட்டு இரண்டு இரண்டு.
முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ
முள்ளுகளுக்குள்ளே லீலி புஷ்பம் எப்படி இருக்கிறதோ
அப்படியே குமாரத்திகளுக்குள்ளே எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள்.
அப்படியே குமாரத்திகளுக்குள்ளும் எனக்கு பிரியமானவளும் இருக்கிறாள். மணவாட்டியே, சபையே, ஆண்டவர் உங்களையும் என்னையும் சுத்தி என்ன வச்சிருக்கிறாரா? முள்ளுகளுக்குள்ளதான், முள்ளுகளுக்குள்ளதான். நமக்கு வேதத்தின் ரகசியம் தெரியாததுனால, அந்த மேன்மை புரியாதனால முள்ளு வேண்டாம், முள்ளு வேண்டாம், இல்லை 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 இல்லை. நீ முள்ளுகளுக்கு நடுவே இருக்கும் பொழுது அந்த லீலி புஷ்பத்தின் மேல லேசா அதோடைய இதழை முள் கிழிக்கும் பொழுது வழக்கமாய் வீசுகிற வாசனையை விட பல கிலோமீட்டர் தூரம் அதிகமாய் வாசனை வீசுமா. அல்லேலூயா. அப்ப அந்த முள்ளை ஏன் வச்சிருக்கிறாருன்னா, நீ வழக்கமாய் வாழ்கிற வாழ்க்கையை விட வல்லமையான ஒரு வாழ்க்கை வாழும்படியாக சில உன்னை கொட்டுகிற முள் ஆண்டவர் வைத்திருக்கிறார். அதை அப்போஸ்தலனாகிய பவுல் மேன்மை பாராட்டினாராம், மேன்மை பாராட்டினாராம். இந்த அருமையான நேரத்தில் அந்த முள் என்ற பதத்திற்கு, இந்த வார்த்தைக்கு கிரேக்க பதம் ஸ்கோலப் என்று சொல்லப்பட்டிருக்கு. ஸ்கோலப் அப்படின்னா நம்ம நினைக்கிற மாதிரி மரச்செடியில் இருக்கிற முள் அல்ல, மரச்செடியில் இருக்கிற முள் அல்ல. ஸ்கோலப் என்று சொல்லக்கூடிய அந்த முள் கூடாரங்களை போடுவதற்காக மரத்தில் கூர்மையாய் சீவக்கூடிய ஒரு கூர்மையான ஒரு கருவி. அந்த கருவி எதுக்கு பயன்படுத்துவாங்கன்னா, கூடாரங்களை போட்டு கயிறை போட்டு இழுத்து கட்டுவாங்க பாருங்க. அந்த இழுத்து கட்டுவதுக்கு தரையில கூர்மையான ஒரு மரத்தால் செய்யப்பட்ட ஒரு கருவியை அடிச்சு இறக்குவாங்க. அதுக்கு பேர் தான் அந்த ஸ்கோலப்ஸ் என்று சொல்லப்படுகிற ஒரு பதம். அது கூர்மையான ஒரு முள். அந்த கூர்மையான முள்ளு தான் பவுலை குத்திக்கிட்டே இருந்துச்சான், பவுலை குத்திட்டே இருந்துச்சான். அப்போ ஆண்டவர் சொன்னார், மகனே, அந்த கூர்மையான ஒரு மர முள்ளினால உன்னை குத்துறாங்களா? இல்லை இல்லை, உன்னை குத்துறதுக்காக அந்த முள் அல்ல, உன் கூடாரத்தை வலது பக்கமோ இடது பக்கமோ விஸ்தாரமாக்கும்படி தான் அந்த முள்ளை நான் வச்சிருக்கேனே தவிர உன்னை குத்துறதுக்காக அல்லவே அல்ல. இப்போ நீங்க எங்க நேரா வந்துடணும்னா, அந்த ஆண்டவர் கன்ஃபார்ம் பண்றதுக்கு மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாமலும் என் சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெறாமலும் இருக்கும் என்று உன்மேல் மனதுருகிற கர்த்தர் சொல்லுகிறார். எந்த அதிகாரம் அது? ஏசாயா ஐம்பத்தி நான்கு பத்து. ஐம்பத்தி நாலு ஒன்ன வாசிங்க. அந்த கிருபை குறித்து
பிள்ளை
பெறாத மலடியே,
சொல்லும் பொழுது, பிள்ளை பெறாத மலடியே மகிழ்ந்து பாடு,
மகிழ்ந்து பாடு, கர்ப்பவேதனை படாதவளே,
கர்ப்ப வேதனை படாதவளே கம்பீரமாய் பாடு, ஆனந்த சத்தமிடு,
கம்பீரமாய் பாடு, ஆனந்த சத்தமிடு, வாழ்க்கைப்பட்டவளுடைய பிள்ளைகளை பார்க்கிலும்
வாழ்க்கை பட்டவளுடைய பிள்ளைகளை பார்க்கிலும்
அநாத ஸ்திரீயினுடைய பிள்ளைகள் அதிகம் என்று
அநாதை ஸ்திரீகளுடைய பிள்ளைகள் அதிகம் என்று கர்த்தர் சொல்லுகிறார்.
கர்த்தர் சொல்லுகிறார்.
ம் வாசிங்க.
உன் கூடாரத்தின் இடத்தை விசாலமாக்கு,
இங்கதான் சொல்றாரு. இப்ப இந்த அதிகாரத்தை நீங்க சாராளோடு ஒப்பிட்டு பார்த்தா உங்களுக்கு அது பொருந்தும். இன்னைக்கு நம்ம அது சண்டே ஆராதனை உங்களோட பேசுறேன். என் கிருபை உன்னை விட்டு விலகாதுன்னு சொல்லும் பொழுது முகவரியாய் சில காரியங்களை சொல்லி வரும் பொழுது உன் கூடாரங்களை என்ன பண்ணு,
இடத்தை விசாலமாக்கு.
விஸ்தாரமாக்கு. அப்ப கூடாரம் அன்னைக்கு எப்படி கூடாரம் செஞ்சிருப்பாங்க தெரியுமா? கூடாரம் அன்னைக்கு அதிகப்படி பெண்கள் தான் கூடாரத்தை போடுவாங்களாம். ஆண்கள் வேட்டையாடி கொண்டு வருவார்கள். ஆட்டு மந்தையின் மேலே, கன்றின் மீது, காளையின் மீது, மிருக ஜீவன்கள் மீது கவனமாக இருப்பார்கள். இந்த பெண்கள் வீட்டில் சமைப்பாங்க பாருங்க, பலி செலுத்துவாங்க பாருங்க. அப்போ அந்த உரிக்கப்படுகிற தோலெல்லாம் பத்திரமா அடுக்கி வச்சிருப்பாங்களாம். பத்திரமா அடுக்கி வச்சு ஓட்டை உடசெல்லாம் வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக அந்த தோலை வச்சு தோலினாலே ஒரு கூடாரத்தை போடுவாங்க. இங்க சாராளுக்கு ஆண்டவர் சொல்றாரு, உன் கூடாரத்தை என்ன பண்ணு, விஸ்தாரமாக்கு. விஸ்தாரமாக்குனா கூடாரம் இழுத்து கட்டுறதுக்கு ஒரு முள் தேவை, கூர்மையாய் செய்யப்பட்ட ஒரு முள் தேவை. நீ நினைக்கலாம் உன்னை குத்துற முள்ளு நினைக்கிற, இல்லை இல்லை, உன் கூடாரத்தை விஸ்தாரமாக்குற முள்ள கர்த்தர் இந்த ஆண்டு வச்சிருக்கிறாரு. ஹல்லேலூயா. அது உன்னை குத்தாது, ஏன்னா என் கிருபவும் மேல இருக்கிறது, என் பாதுகாப்பு மேல இருக்கிறது. அந்த முள் குத்துற முள் அல்ல, உன் கூடாரத்தை விசாலமாக்குற முள்ளாய் கர்த்தர் வைத்திருக்கிறார். ஹல்லேலூயா. பேழையை கட்ட கர்த்தருடைய கண்களில நோவாவுக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? கிருபை கிடைச்சது. ஜனங்களை வழி நடத்த மோசேக்கு என்ன கிடைச்சது தெரியுமா? கிருபை. உம்முடைய கண்களில் எனக்கு கிருபை கிடைத்ததானால், அப்படிதான் அவர் சொல்றாரு. கிருபை கிடைச்சது. எகிப்தின் சிங்காசனத்தை பெறுவதற்கு யோசேப்புக்கு கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்ததை போல, நிலையான வீட்டை கட்டுவதற்கு தாவீதுக்கு கர்த்தருடைய கண்களிலே கிருபை கிடைத்ததை போல, இந்த ஆண்டு நீங்கள் கட்டுவீர்கள், பேழையை கட்டுவீர்கள். ஹல்லேலூயா. ஜனங்களை நடத்துவீர்கள், சிங்காசனத்தை பெறுவீர்கள். நிலையான ஒரு வீட்டை கட்டுவதற்கு கர்த்தருடைய கிருபை உங்க மேல அளவில்லாமல் இருக்கும். கர்த்தர் சொன்னார், என் கிருபை உனக்கு போதும், உன் பலவீனத்தில் என் பலன் பரிபூர்ணமாய் விளங்கும். நம்ம எல்லாரும் அப்படியே முழங்கால் போடுவோமா? முடிஞ்சா எழும்பி நிற்கலாமா? நம்ம எல்லாரும் எழும்பி நிற்கலாமா? என் கிருபை உனக்கு போதும், என் கிருபை உனக்கு போதும். முள்ளை குறித்து கவலைப்படுறியா? முள்ளை குறித்து கவலைப்படுறியா? நீ கவலைப்படாத. முள் உன்னை குத்துற சாத்தானுடைய தூதனா இருக்குன்னு சொல்லி நீ வேதனைப்படுறியா? வேதனைப்படாத. அந்த முள்ளை நான் அனுமதிச்சது உன்னை அழிப்பதற்கல்ல. உனக்கு ஒரு தாழ்மை வர வேண்டும். அந்த தாழ்மை உனக்கு ஒரு மேன்மையை கொடுக்கும். உன் கூடாரம் விசாலமாகும், உன்னுடைய ஊழியங்கள் விசாலமாகும், உன் குடும்பங்கள் விசாலமாகும், உன் ஆசீர்வாதம் விசாலமாகும். அந்த முள்ளை குறித்து நாம் எல்லாரும் கரங்களை உயர்த்தி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? Praise the Lord. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். நெருக்கப்பட்டோ மடிந்திடாமல் கர்த்தர் தான் நம்மை காத்ததாலே, நெருக்கப்பட்டும் மடிந்திடாமல் கர்த்தர் தான் நம்மை காத்ததாலே, அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. அவர் நல்லவர், அவர் வல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே.
அவர் கிருபை என்றும் உள்ளதே.
அவரை போற்றி துதித்து பாடி ஹல்லேலூயா என்றார் பரிப்போ. அவரை போற்றி துதித்து பாடி ஹல்லேலூயா. அக்கினி சோதனை பட்சிக்க வந்தோம் முட்செடி தன்னில் தோன்றிய தேவன். அக்கினி சோதனை பட்சிக்க வந்தோம் முட்செடி தன்னில் தோன்றிய தேவ.
பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. பாதுகாத்தாரே அவர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளதே. தேவ கிருபை என்றும் உள்ளதே, அவர் கிருபை என்றும் உள்ளதே.
அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோ.
அவரை போற்றி துதித்து பாடி அல்லேலூயா என்றார் பரிபோ. எனக்கு வெளிப்படுத்தப்பட்டவைகளுக்குரிய மேன்மைகளின் நிமித்தம் நான் என்னை உயர்த்தாதபடி. உங்களுக்கு ஆண்டவர் சில வெளிப்பாடுகளை கொடுப்பார், சில வல்லமைகளை கொடுப்பார், சில வரங்களை கொடுப்பார். அந்த வரங்கள் வல்லமைகளோடு கூட சில முள் இருக்கலாம். ஒருவேளை அது உங்களுக்கு வியாதியாக இருக்கலாம், அல்லது ஒருவேளை கஷ்டத்தின் ஊடாய் கடந்து வருகிற அனுபவமாய் இருக்கலாம். காரணமில்லாமல் சிலர் உங்களை பகைக்கலாம். இந்த முள்ளுகளை கண்டு நீங்கள் சோர்ந்து போகாதீர்கள். அந்த முள் எதற்கு தெரியுமா? என்னை நான் உயர்த்தாதபடிக்கு, என்னை நான் உயர்த்தாதபடிக்கு, எனக்குள்ளே பெருமை வந்துவிட்டு ஆண்டவரை விட்டு நான் விலகி போகாதபடிக்கு, அந்த தாழ்மையாய் ஆண்டவருடைய சமூகத்தில் இருப்பதற்காகவே சில முள் இருக்கிறது. இந்த முள்ளை குறித்து கவலைப்படாதே பவுலே, மேன்மையான வெளிப்பாடு உனக்கு வரும். பரலோகத்தின் வல்லமை உன் மூலமாய் வெளிப்படும். அநேக திருச்சபைகள் உன் மூலமாய் கட்டப்படும். சபைகளுக்குண்டான வெளிப்பாடு உன் நிருபங்கள் மூலமாய் தெரிவிக்கப்படும். பிரதான அப்போஸ்தலர்களை காட்டிலும் உன்னை வல்லமையாய் கர்த்தர் பயன்படுத்த சில முள்ளை கர்த்தர் அனுமதித்திருக்கலாம். இந்த சாத்தானின் முள்ளை காட்டிலும் என் கிருபை உனக்கு போதும் என்று சொன்னவர் பெரியவர். என் பலன் உனக்கு பரிபூர்ணமாய் விளங்கும் என்று சொன்னவர் பெரியவர். நீங்க சமாதானத்தோட போங்க. கர்த்தருடைய கிருபை உங்களை நடத்தும். கர்த்தருடைய கிருபை உங்களை வாழ வைக்கும். தகுதியே இல்லாத நேரங்களில் எல்லாம் அவருடைய கிருபை உங்களை உயர்த்தும். நீங்க சில விஷயங்களில் இனி நான் நிற்க முடியாது என்று நீங்களே உங்களுக்கு ஒரு ஜட்ஜ்மெண்ட் கொடுக்கலாம். ஆனா கர்த்தர் உங்களுக்கு இரண்டு கரங்கள் நிறைய கிருபைகளோடு உங்களுக்கு முன்னால வந்து நின்னு, நீ சோர்ந்து போகாதே என் மகனே, என் மகளே, இந்தா இந்த கிருபை வைத்துக்கொள், உன்னை தேர்ச்சி உள்ளவனாய் நான் மாற்றுவேன், உன்னை பிரயோஜனம் உள்ளவனாய் மாற்றுவேன், உன்னை பயனுள்ள பாத்திரமாய் மாற்றுவேன். உன் தோல்வியை நீ பார்க்கிறாய், ஆனால் என் கிருபையோடு நான் உனக்கு வந்திருக்கிறேன். தோல்வியை குறித்து கவலைப்படாதீங்க, முள்ளை குறித்து கவலைப்படாதீங்க, பலவீனங்களை குறித்து கவலைப்படாதீங்க. கர்த்தருடைய கிருபை பெரியது, கர்த்தருடைய இரக்கம் பெரியது. என் கிருபை உனக்கு போதும்.
எல்லாவற்றிலும் ஆண்டவருடைய கிருபை போதும். ஆண்டவருடைய கிருபை உங்களை நடத்தும் பாருங்க. தகுதியே இல்லாத இடத்திற்கு கர்த்தருடைய கிருபை உங்களை கொண்டு போகும். தகுதியே இல்லாத சில அமைப்புகள் உங்களுக்கு உண்டாகும். அப்பெல்லாம் நீங்க ஒன்ன சொல்ல மறக்க கூடாது. என்ன சொல்ல மறக்க? உம்முடைய கிருபை ஆண்டவரே, என் திறமைன்னு சொல்லிடாதீங்க, என்னாலதான் சொல்லிடாதீங்க. நீங்க எல்லாம் சொல்லணும், உம்முடைய கிருபைதான் ஆண்டவரே, உம்முடைய கிருபைதான் ஆண்டவரே, உம்முடைய கிருபைதான் ஆண்டவரே, உம்முடைய கிருபைதான் ஆண்டவரே. அந்த கிருபை நம்மை பெருகும்படியாக, அந்த கிருபை நமக்குள்ளாக மேன்மை பாராட்டும்படியாக, அந்த கிருபையிலே நாம் மகிழ்ச்சி அடையும்படியாக நாம் எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். இந்த ஆண்டு ஆண்டவர் ஏழு விதமான கிருபையால் கர்த்தர் நிரப்பும்படியாக யோவான் ஒன்னு பதினாறுல கிருபையின் மேல் கிருபை. கிருபையை நீங்க ஏற்கனவே பெற்ற கிருபையை விட இன்னைக்கு அளவு உங்களுக்கு அதிகமாக கர்த்தர் கொடுப்பாராக. கிருபையின் மேல் கிருபை. அதற்காய் நம்ம எல்லாம் கரங்களை தட்டி கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாம். ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. ஏசாயா ஐம்பத்தி ஐந்து மூன்று, நிச்சயமான கிருபை. கன்ஃபார்ம், கன்ஃபார்ம், தோராயமாக அல்ல, நிச்சயமான கிருபையை இந்த சபைக்கு ஆண்டவர் தருகிறார். கரங்களை தட்டி நம்ம எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? Praise the Lord. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். நூற்றி மூன்றாம் சங்கீதம் எட்டாம் வசனம், மிகுந்த கிருபை, மிகுந்த ஓவர் ஃபுல் ஆகுற மாதிரி கொடுப்பார். ஹல்லேலூயா. நம்ம வீட்டுல பணம் ஓவர் ஃபுல் ஆகுதோ இல்லையோ, கிருபை ஓவர் ஃபுல் ஆகும். கிருபை மட்டும் ஓவர் ஃபுல் ஆயிடுச்சுன்னா உங்க வீட்டுல குறை ஏதும் இல்லை, எல்லாம் நிறைவாய் மாறும். அந்த மிகுந்த கிருபைக்காய் நாம் எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். ரெண்டு கொரிந்தியர் ஒன்பதாம் அதிகாரம் பதினாலாம் வசனத்துல நான்காவது ஒரு கிருபை. அது என்ன கிருபைன்னா விசேஷித்த கிருபை. சாதாரண கிருபை இல்லையா? ஓ ஹல்லேலூயா, விசேஷித்த கிருபை. கர்த்தர் நம்மை விசேஷித்த கிருபையால் நிரப்பும்படியாய் நாம் எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? Praise the Lord. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். அப்போஸ்தலர் நான்கு முப்பத்தி மூன்றுல பூரண கிருபை, ஒரு குறை கூட இருக்காது கிருபையில, பூரண கிருபை. அந்த பூரண கிருபைக்காய் கரங்களை வைத்து நாம் எல்லாம் கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணுவோம். Praise the Lord. ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம், ஸ்தோத்திரம். எல்லாவற்றுக்கும் மேலாக சகரியாவின் புஸ்தகம் பன்னிரெண்டாம் அதிகாரம் பத்தாம் வசனத்துல கிருபையின் ஆவி என்று வேதம் சொல்லுகிறது. அந்த கிருபையின் ஆவியானவர் ஓ சபை மேல் நிரப்புவாராக. அந்த கிருபையின் ஆவியானவர் நம்முடைய குடும்பங்களில் நிரப்புவாராக. அந்த கிருபையின் ஆவியானவர் அவருக்குள்ளே நாம் நிரம்பி இருக்க முடியாய் நாம் எல்லாம் கரங்களை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? Praise the Lord. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். ஏசாயா ஐம்பத்தி நான்கு எட்டுல நித்திய கிருபை.
நித்திய கிருபை. ஓ, நமக்காக நியமிக்கப்பட்ட ஒரு நித்திய ஜீவன். அந்த நித்திய ஜீவன் வரையிலும் ஒரு கிருபை நம்மளை தாங்கும், ஒரு கிருபை நம்மளை தாங்கும். நம்மளை தாங்கினவர்கள் நம்மை கைவிடலாம், கிருபை ஒரு நாளும் கைவிடாது. அது நித்தியம் வரைக்கும் இருக்கும். அந்த கிருபைக்காய் நம்ம எல்லாம் கரங்களை வைத்து கர்த்தரை ஸ்தோத்திரம் பண்ணலாமா? Praise the Lord. Hallelujah, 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 hallelujah. பரலோக பிதாவே, என் கிருபை உனக்கு போதும், பலவீனத்திலே என் பலன் பூரணமாய் விளங்கும். இந்த வாக்குத்தத்தத்தை நாங்கள் ஏற்றுக்கொள்கிறோம்ப்பா. இந்த ஆண்டு அப்போஸ்தலனாகிய பவுலை எப்படியெல்லாம் பயன்படுத்தினீரோ, எப்படியெல்லாம் அவருடைய ஊழியத்தில் உம்முடைய வல்லமை வெளிப்பட்டதோ, அதுபோலவே ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய வல்லமை வெளிப்படுவதாக, ஒவ்வொரு குடும்பத்திலும் உம்முடைய கிருபை பெருகுவதாக. உம்முடைய பிள்ளைகள் இங்கிருந்து இறங்கி போகும் பொழுது கர்த்தாவே கிருபையை சுமந்து செல்லுவார்களாக. கிருபையில் ஆண்டவர்களை ப்ரமோட் பண்ணுவீராக. ஆண்டவர் தகுதி இல்லாதவர்களை இப்பொழுது கிருபையினால நீர் அவர்களை ப்ரமோட் பண்ணும்படி நாங்கள் செபிக்கிறோம். ஒருவரும் தோல்வியோடு போகக்கூடாது, நிறைவோடு கடந்து செல்ல உம்முடைய பிள்ளைகளை ஆசீர்வதியும். மனதார வாழ்த்துகிறேன். இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய பிள்ளைகளுடைய போக்குவரத்தை ஆசீர்வதியும். இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய பிள்ளையுடைய கையின் பிரயாசத்தை ஆசீர்வதியும். இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய பிள்ளையுடைய அப்பத்தின் தண்ணீரை ஆசீர்வதியும். இந்த ஆண்டு முழுவதும் உம்முடைய பிள்ளையுடைய சமாதானம் பெரிதா இருப்பதாக. இந்த ஆண்டு உம்முடைய பிள்ளைகளுக்கு நன்மை வாய்க்கிற ஆண்டா இருக்கட்டும். இந்த பிள்ளைகளுக்கு ஆண்டவரே அநேக ஆசீர்வாதங்கள் வந்து சேருகிற ஆண்டா இருக்கட்டும். உம்முடைய பிள்ளைகளுடைய பிள்ளைகளுக்காய் ஜெபிக்கிறோம். அவர்கள் நன்மையை காண்பார்களாக. திருமணம் ஆகாதவர்களுக்கு திருமணம் நடக்கட்டும். வேலை இல்லாதவர்களுக்கு வேலை கிடைக்கட்டும். நல்ல படிப்பு ஆண்டவரே அவர்களுக்கு உண்டாகட்டும். நல்ல எதிர்காலம் உண்டாகட்டும் என்று மனதார வாழ்த்தி ஜெபிக்கிறோம். எல்லா துதியும் கனத்தையும் உமக்கே செலுத்துகிறோம். எங்கள் மீட்பு இரட்சகருமாயிருக்கிற இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். ஜெபம் கேளும் எங்கள் பரலோக பிதாவே, ஆமென். நம்ம எல்லாரும் நம்முடைய வலது கரத்தை இருதயத்தில் வைத்து சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரையே ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென், ஆமென்.
கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய கிருபையும் பிதாவாகிய தேவனுடைய அன்பும் பரிசுத்த ஆவியானவருடைய அந்யோன்யமும் ஐக்கியமும் இன்றும் என்று எப்போதும் உள்ள சதா காலங்களிலும் சகல பரிசுத்தவான்களோடும் இந்த சமூகத்தோடும் என்றென்றைக்கும் இருப்பதாக. ஆமென். ஹல்லேலூயா.
சத்தமா ஒரு அலையில சொல்லுவோம், அல்லேலூயா. சமாதானத்தோடு கடந்து செல்லுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார்.